நாங்கள் அதானிக்கும் திமுக அரசு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறத தொடர்ந்து பேசுறோம். அதற்கு ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அது அதிமுக ஆட்சியில கொடுத்தாங்க, நாங்க கொடுக்கல. அதற்கு நாங்க சொல்றோம், இல்ல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் நீங்க கொடுத்திருக்கிறீங்களே, கமுதி சோலார் பவர் பிளான்ட் நீங்க கொடுத்திருக்கிறீங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேற்று சட்டமன்றத்தில் பேசும் பொழுது எதிர்க்கட்சிகள் என் மேல அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நான் அதானியை சந்திச்சதே இல்லை அப்படின்னு. எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்கன்னு நாங்க சொல்லல. அதானியை சந்திப்பது குற்றமும் அல்ல. நீங்க அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க அப்படிங்கறதா எங்களுடைய கேள்வி முதல்ல இருந்து. அதனால் இன்று முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம். ஏன்னா நீங்க தான் சொன்னீங்கன்னா அதானியை சந்திக்கலை, நாங்கள் உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறோம். உங்கள் சார்பாக உங்களை சார்ந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள், பர்சனல் செக்ரட்டரி, பிரைவேட் செக்ரட்டரி, இவர்கள் அதானி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகளை சந்திக்கிறாருன்னு சொல்றோம். போன வாரமும் சந்திப்பு நடந்திருக்கு. உங்கள் மருமக சந்திக்கிறாரு, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள் சந்திக்கிறாங்க. இப்பவும் அதானி அவர்களை சந்திப்பது தப்புன்னு நாங்க சொல்ல, நீங்க சொன்னதுக்காக சொல்றோம். ஆனால் உங்களுடைய மருமகன் சந்திக்கிறது நீங்க சந்திக்கிற மாதிரி தானே? உங்க மருமகன் சந்திக்கவே இல்லை நீங்க சட்டமன்றத்தில் நாளைக்கு சொல்லுவீங்களா? சபரீசன் அவர்கள் இதுவரை அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் ஒரு லீலா பேலஸ் ஹோட்டல்லையோ அவருடைய வீட்டிலேயோ சென்னையில் இன்னொரு இடத்துல சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும், சந்திச்சாரு நாங்க ப்ரூஃப் கொடுக்கிறோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த திசை திருப்புற வேலையை விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி அதானி அதானின்னு அவருடைய எம்பிக்கெல்லாம் அங்க போய் கூக்குரலிடுறாங்க. நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்வது, நீங்க அதானி கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறீங்க, அது நல்ல விதத்துல கொடுத்தீங்களா நல்ல விதத்துல கொடுக்கலையான்னு மக்கள் மன்றத்தில் வைங்க. அதனால் அதானியை சந்திக்கவில்லை என்று மடை மாற்றக்கூடிய முயற்சியை முதலமைச்சர் அவர் கைவிடணும். அவர் சட்டமன்றத்தில் பேசியதற்காக நாளை அவர் கிளாரிஃபை பண்ணட்டும். அவர் சார்பாக மருமகனோ அவரை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளோ சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும். அடுத்து நாங்க பதில் சொல்றோம், எந்த தேதியில எங்க சந்திச்சாங்க நாங்க சொல்லுவோம். இந்த மூன்று விஷயங்கள் உங்களிடம் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் பத்திரிகை நண்பர்கள் நீங்க மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும். அதே நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
டங்ஸ்டன் இஷ்யூ போயிட்டு இருக்கு, நீங்க பாத்துருப்பீங்களா?
ஆமாங்க,
மைனிங் இஷ்யூ நேற்று வந்து அசம்பிளிலையும் அவங்க சம்பந்தமா பேசிருக்காங்க. என்ன நினைக்கிறீங்க?
நாம் எங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு, எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லாம் விவசாய நண்பர்களை சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. அதன்படி நேற்று முன்தினம் நாங்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம். இதை போல என்ன கடிதத்தில் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று அங்கு வரக்கூடிய மாலிபெட்னம் டங்ஸ்டன் அந்த மைனிங்கை மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். நாளை காலை புதுடெல்லியில கட்சியின் சார்பாக நானும் அண்ணன் எல் முருகன் அவர்களும் கிஷன் ரெட்டி அமைச்சர் அவர்களும் அலுவலகத்தில் சந்திக்கிறோம். நிச்சயமா ஒரு நல்ல செய்தியோடு வருகின்றோம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அதற்கு எங்களுடைய தவறு எங்கேயும் கிடையாது. தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்பது திமுக அரசு பிப்ரவரியில ஒரு இங்கிலீஷ் பத்திரிகையில ஆர்டிக்கல் வருது, மாநில அரசை சார்ந்த அதிகாரிகள் மத்திய அரசுக்கு இன்புட் கொடுத்திருக்கிறாங்க, இந்த டங்ஸ்டன் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பத்தி பேசியிருக்காங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டும், மாநில அரசு சார்பாக எந்த அதிகாரியுமே பேசல, எந்த அதிகாரியும் மத்திய அரசுக்கு இன்புட்டே கொடுக்கல அப்படின்னு அவங்க சட்டமன்றத்தில் சொல்லட்டும். அதை வைத்து ஒரு ஆங்கில பத்திரிகை ஒரு அதிகாரியை கோட் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. அந்த ஆங்கில பத்திரிகையினுடைய பேர் நான் சொல்ல விரும்பலைங்கன்னா அது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க ஸ்டோரி எழுதியிருக்கிறாங்க பிப்ரவரி 10 மாதம் கழித்து இன்னைக்கு இதை பிரச்சனையாக எழுப்புவதற்கு காரணம் என்ன? பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் விவசாயிகளோடு இருக்கின்றோம். பிரச்சனை உருவாக்கியது திமுக. மத்திய அரசு ஜார்க்கண்ட் உட்பட தமிழகம் உட்பட டங்ஸ்டன் மைனிங் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் விவசாய நண்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கின்றோம். சட்டமன்றத்தில் எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. அதனால் நல்ல முடிவோடு நாங்கள் வருகின்றோம். அது நிச்சயமாக விவசாய பெருமக்களுடைய குரலை எப்பொழுதும் மோடி அவங்க கேட்பாங்க. இந்த முறையும் அது நடக்கும்.
இப்ப அந்த சிஏஜி தொடர்பா இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்துக்குள்ளே போக முடியும்ன்றதா அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. அவங்க வந்து செக்ரட்டரி சந்திச்சிருக்காங்க, எல்லாரும் சந்திச்சுமே இது வரைக்கும் அவங்களால எடுக்க முடியல. அரசு வந்து அழுத்தம் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அமைச்சர், துறை சார்ந்த அமைச்சர் இதில் பின்புலமா இருந்திருப்பாரு நினைக்கிறீங்களா?
ஆனா chief secretary speaks for the government. அண்ணா, ஒரு மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர் முதலமைச்சருக்காக அவருடைய நடவடிக்கை எப்பொழுதுமே இருக்கும். தலைமைச் செயலாளருடைய நடவடிக்கை வந்து முதலமைச்சர் நடவடிக்கைக்கு வேறு நம்ம சொல்ல முடியாது. Chief secretary speaks for the chief minister. 2 முறை தலைமைச் செயலாளரை சந்தித்து சிஏஜி முறையிட்டிருக்கிறார். 2 முறையும் கூட தலைமைச் செயலாளர் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மாண்புமிகு உயர்நீதிமன்றம் ஜூன் 6, 2023 அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஜஸ்டிஸ் மகாதேவன், ஜஸ்டிஸ் ஆதிகேசவன். அப்படி இருந்து இவர்கள் மதிக்கவில்லை என்றால் எதையோ மறைக்க முயற்சிக்கிறாங்க. அது தெள்ள தெளிவா தெரியுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது. எதையோ மறைக்க முயற்சிக்கிறீங்க? நீங்க ரெண்டல் இன்கம் எங்கிருந்து வருது, யாரு கொடுக்குறாங்க, இதை கண்டுபிடிச்சிருவாங்களா? இல்ல ஆளுங்கட்சிக்காரங்க கையில கோயில் நிலம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களா? இல்ல ஆளுங்கட்சிக்காரங்க ஒரு ரூபா வாடகை கொடுக்கறத கண்டுபிடிச்சிருவாங்களா? அதனால் எதை மறைப்பதற்காக முதலமைச்சர் நேர்மையாக இருந்தால், அரசு நேர்மையா இருந்தால் தணிக்கை பண்ணிட்டு வெள்ளை அறிக்கை கொடுக்கலாமே. பாருங்க, நல்லபடியா கோயில் நடத்துறோம், இந்த பாஜக சும்மா சொல்றாங்க. நல்லபடியாக கோயில் நடத்தி இருந்தால் எதற்காக நீங்கள் அதை மூடி நாங்க தணிக்கைக்கே வரமாட்டேன்னு சொல்லணும்? 2 முறை அந்த துறையினுடைய உயர் அதிகாரி செயலாளரை பார்க்கறாங்க, 2 முறை தலைமைச் செயலாளரை பார்க்கறாங்க. அப்படி இருந்தும் கூட அவர்களுக்கு அந்த இன்புட் கிடைக்கவில்லை என்றால் திமுக அரசு எதையோ மறைக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் தான் contempt of court Bharatiya Janata கட்சி நாங்கள் செல்ல இருக்கிறோம்.
சார், மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து திரும்ப திரும்ப அந்த அதானி விவகாரத்துல வந்து நாங்க தமிழ்நாடு அரசுக்கும் அதானி நிறுவனத்துக்கும் டைரக்டா எந்த கமர்ஷியல் லிங்க்கும் கிடையாது. கான்ட்ராக்ட் வந்து சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் வந்து நாங்க போட்டோம், அதானி குரூப் கூட போடல. ஸோ வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறத திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு.
மேடம், நீங்க அதானியினுடைய அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து 2 பேரா கோட் பண்ணி நம்முடைய அறிக்கை நம்பர் 2 அந்த 2 பேராவை நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம் மேடம். அதாவது தமிழக அரசை பொறுத்தவரை கரெக்ட், இந்திய அரசு ஒரு லெவலுக்கு மேல எல்லாமே சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மூலமா கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இந்தியா முழுவதும் ஒரு பிக்சர் ரேட்டை நோக்கி போகணும் அப்படின்னு, இந்தியா முழுவதும் இது நேர்மையான விதத்தில் செல்ல வேண்டும் என்பதற்காக அது கொண்டு வரப்பட்டது. நாங்க வைக்கிற குற்றச்சாட்டு முதல்ல இருந்து நீங்கள் அதானிக்கு ஃபேவர் பண்ணீங்கன்னு வைக்கல. பாரதிய ஜனதா கட்சியும் அதானிக்கும் நீங்க முடிச்சு போடுறீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக அரசுல போடப்பட்ட அந்த ஒப்பந்தம், நீங்க சொல்ற ஒப்பந்தத்தினுடைய கண்டினியூட்டில கமூதி பிளான்ட்டுக்கு நீங்க 90 கோடி ரூபாய், 90 கோடி சில்லறை நீங்க கொடுத்துருக்கீங்க. அதை நீங்க கேன்சல் பண்ணிருக்கலாமே. இல்ல நாங்க சோலார் எனர்ஜி கார்பரேஷன் படி தான் நாங்க பணம் கொடுப்போம்னு ஏற்கனவே போட்ட கான்ட்ராக்ட் கண்டினியூ ஆகுதுன்னா நீங்க அதை கண்டினியூ பண்றீங்களா? அதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இதை அமைச்சர் அவர்கள் இங்க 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 இங்கன்னு சுத்தி சுத்தி வர்றாங்க. நீங்க அதை கொடுத்தனால நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி அதானின் பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்பதுதான் எங்க முதல் குற்றச்சாட்டு. அதை இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேல போய் அதானி சந்திக்கவே இல்லைங்கிறார். அதானியை சந்திப்பது தப்பு நாங்க எப்பவுமே சொல்லிங்க.
ஏன் தமிழகத்துல அம்பானி அவர்கள் திருமண அழைப்புதல் கொடுத்த பொழுது முதல் ஆளாக இங்கிருந்து ஓடி போனது யாரு? துணை முதலமைச்சர் போனாங்க. அம்பானி அவர்கள் துணை முதலமைச்சருக்கு மட்டும் இன்விடேஷன் கொடுக்கலீங்க, எனக்கு இன்விடேஷன் கொடுத்தாங்க. பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவருக்கும் வீட்டுக்கு வந்து அம்பானி நிறுவனத்தினுடைய உயரதிகாரிகள் இன்விடேஷன் கொடுத்துட்டு தான் போனாங்க. எதற்கு நான் பப்ளிக்ல சொல்றேன் அப்படின்னாங்க, ஓடி போய் நான் இருக்கேன். அதனால நீங்க அதானி அம்பானி பாரதிய ஜனதா கட்சின்னு எதற்கு சொல்ல வேண்டும்? ஒருத்தவங்க வருவாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க, பரஸ்பரம் ஒரு நட்பு மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த வந்தால் தான் ஒரு நாடு வளர்ச்சி அடையும், ஒரு மாநில வளர்ச்சி அடையும். அது தவறு கிடையாது. நீங்க போங்க பாருங்க. நாங்கள் சொல்வது பாராளுமன்றத்தில் எதற்காக நீங்க டி ஷர்ட்டை போட்டுட்டு அதானி பிஜேபி ஏகே, அதானி மோடி ஏகேன்னு எதற்கு கனிமொழி அவர்கள் அங்க ஆர்ப்பாட்டம் நடத்தணும்? நீங்க தமிழகத்துல எல்லா கான்ட்ராக்டையும் கேன்சல் பண்ணிருங்க. பண்ணிட்டு நீங்க பேசுங்க, உங்க குற்றச்சாட்டுக்கு நாங்க பதில் சொல்றோம். நாங்கள் முதல்ல இருந்து சொல்வது உங்களுடைய இரட்டை வேடத்தை தான் முதல்ல இருந்து சொல்லுகின்றோமோ தவிர வேற எதையும் நாங்கள் சொல்லவில்லை.
அந்த அதானி விவகாரத்திலேயே பாஜக வந்து அதானியை சந்திக்கிறது வந்து எந்த விதத்தையும் தவறு கிடையாது. ஒரு நல்ல முறையில ஒரு அபிஷியலான ஒரு ரூட்டா இருந்தா பிரச்சனை இல்லைன்னு சொல்றோம். இதுல தவறு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அதானி விவகாரத்துல அரசோட மறுப்புகளை தாண்டி தவறு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழிசை சந்திச்சு நீங்க சொல்றதுக்கும் தவறு இருக்குன்னு பாஜக சந்தேகப்படுது.
ஆனா தவறு என்கின்ற குற்றச்சாட்டை இப்ப நான் வைக்கலீங்கண்ணா. ஏன்னா நம்முடைய அறிக்கை மிக தெளிவாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் அங்கே பங்கேற்று அதானி மோடிஜி ஏகேன்னு நீங்க சொல்றீங்க, எந்த ஆதாரத்துல சொல்றீங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அப்ப எங்களுக்கும் அதானி நிறுவனத்திற்கும் தமிழக அரசுக்கும் தொடர்பு இல்லையா அப்படிங்கிறத மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும். நாளைக்கு அதானி வந்து தமிழகத்துக்கு நான் 1 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்றேன்னா யாராக இருந்தாலும் சிவப்பு கம்பளத்தை போட்டு வரவேற்கலாம். காரணம் தொழில் வருது, வேலை வாய்ப்பு வருது, மக்களுக்கு வேலை கிடைக்குது. நாங்கள் குற்றச்சாட்டு இதுவரை வைக்கலீங்கன்னா நாங்கள் சொல்வது இல்லைன்னு நீங்க ஒத்துக்கலாம். இல்லை இருக்கு, நீங்க அதானி கொடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்தில் அதானி கொடுத்திருக்காங்க, அதனால ஃபேவர் பண்றாங்க நீங்க சொல்ற குற்றச்சாட்டுல எந்த உண்மை இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய தொடர் கேள்வி.
இல்ல சார், மருமகனை சந்திச்சு நம்ம சொல்றதுக்கான ரீசன்
ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் நான் அதானி சந்திக்கல அப்படிங்கிறார். நாங்கள் எங்கேயுமே முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்க சந்திக்கலன்னு சொல்லவே இல்லை. முதலமைச்சரே வாலண்டியரா வந்து நான் அதானியை சந்திக்கவில்லை என்று நீங்க சொல்றனால அப்ப உங்களை பொறுத்தவரை அதானியை சந்திக்கிறது தப்பு நீங்களே சட்டமன்றத்தில் உங்களுடைய உள்மனது சொல்லும் பொழுது உங்கள் சார்பாக யாராவது சந்திச்சிருந்தா தப்பு தானே. நீங்க நான் சந்திக்கலன்னு சொல்றீங்க. அதனால முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கேள்வி, நீங்க சந்திக்கலன்னு சொல்றனால உங்க மருமகன் சந்திக்கலன்னு நீங்க சொல்றீங்களா? மறுபடியும் சொல்றாங்க, நான் சந்திப்பது தவறு கிடையாது. நாளைக்கு அதானி 1 லட்சம் கோடி கொடுக்குறேன்னா சந்திச்சு தான் ஆகணும், மாநிலத்துல வாங்க பணம் கொடுங்க. நீங்களே வாலண்டியரா ஏன் நான் சந்திக்கலீங்க? அப்ப நான் அதானி வேற நான் வேற நீங்க சொல்லும் பொழுது உங்க குடும்பத்துல யாருமே சந்திக்கலையாங்கிறதா எங்களுடைய கேள்வி.
முதல்வர் சந்திக்கலன்னா உங்க மருமகன் சந்திக்கலையா அப்படின்னு கேக்குறீங்க. நம்ம சந்திச்சிருக்காரா?
100% சந்திச்சிருக்காங்க. நான் ரூம் நம்பரோட நான் சொல்றேங்கண்ணா, முதலமைச்சர் சட்டமன்றத்தில் இல்லைன்னு சொல்லுங்க. முதலமைச்சருடைய அவரை சுற்றி இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், பிரைவேட் செக்ரட்டரி, பர்சனல் செக்ரட்டரி, அவங்க அதானியினுடைய அதிகாரிகள் ரெகுலரா சந்திக்கிறாங்க. ஏன்னா அவங்க முதலமைச்சருக்காக பேசுறாங்க. சந்திப்பு நடக்குது, இந்த வாரமும் நடக்குது.
சந்திக்கல ஏன் அதை மறைக்கணும்னு நினைக்கிறாங்க?
என்னங்கண்ணா
மறைமுகமா சந்திக்கணும் அவசியம்.
அதான் நான் சொல்றேங்கன்னா, சட்டமன்றத்துல இது சொல்வதற்கான காரணம் என்னன்னு கேட்கிறேன். நான் அதானி சந்திக்கவே இல்லை. அப்ப அதானியை சந்திப்பது ஒரு குற்றம், அதனால நான் சந்திக்கல நீங்க சொன்னா மருமகன் சந்திக்கலையா?
இல்ல, எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
அதை ஏன்?
நீங்க அதானியை சந்திச்சிருக்கீங்க, பேசிருக்கீங்கிறது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளா வைக்கப்படும் போது அதுக்கு முதலமைச்சர் பதிலளிக்கிறார். நீங்க சொல்ற மாதிரியே நீங்க அதானியை வந்து சொல்லல, அதானியை சந்திச்ச தவறு இல்லைன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஏன் தேவையில்லாம போய் அங்க சந்திக்கவே இல்லைன்னு சொல்றப்போ அவர் பதில் சொல்றாரு. முதலமைச்சர் சந்திச்சிருக்காரு அதானி ரெண்டு பேரும் கிட்ட ஒரு பதிலா சொல்லும்போது தொடர்ந்து அவர் மருமகன் அவர் குடும்பத்தார் வந்து சந்திக்கிறாங்கிறப்போ இல்லீகலா ஏதாவது நடக்குதுன்னு நீங்க வந்து சந்தேகப்படுறீங்களா?
அண்ணா இப்போதைக்கு அதுக்குள்ள நாங்க போக விரும்பலைங்கண்ணா, அதுக்குள்ள நாங்க போகல. முதலமைச்சரையா வாலண்டியரா வந்து நான் சந்திக்கல சந்திக்கல சந்திக்கலைன்னா அமெரிக்காவுல ஒரு கோர்ட்ல அங்க இருக்கக்கூடிய அரசு நிறுவனம் ஒரு சார்ஜ் ஃபைல் பண்ணிருக்காங்க. குறிப்பாக தமிழகம் முதல்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதுல தமிழகத்தினுடைய மின்சார கொள்முதலை குறிப்பிட்டிருக்காங்க, இங்க நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் குற்றச்சாட்டு உங்களுக்கு அது ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைங்கிறது நம்ம குற்றச்சாட்டு. அமெரிக்கால இருந்து நீ எங்களுக்கு சொல்றேன், அது உங்க ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது. எங்க நாட்டுல பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். யாரு வேணாலும் ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், தமிழ்நாட்டுல டிவிஎஸ்சில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், நாங்க விசாரிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய அந்த குற்றச்சாட்டு. முதலமைச்சர் வாலண்டியரா வந்து இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றதுதான் நீங்க கேட்பது போல் சந்தேகம் எழுதா அப்படின்னு கேட்கறீங்க. நான் முதலமைச்சருக்கு சொல்றது, நீங்க சட்டமன்றத்துல மக்கள் மன்றத்துல நான் சந்திக்கலைன்னு நீங்க சொல்றீங்க. உங்க மருமகன் சந்திச்சிருந்தா அப்ப நீங்க குற்றத்தை ஒப்புக்கிட்டீங்களா? ஏன்னா நீங்க தான் மறைக்க பாக்குறீங்க. நான் அந்த குற்றங்கிற பாயிண்ட்டுக்கே போலீங்கன்னா, ஏன்னா தொடர்ந்து டிஐபிஆர் ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்றாங்க, நாங்க எந்த கான்ட்ராக்ட் கொடுக்கல, கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் அதானியும் உங்களுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் எதற்காக சம்பந்தப்படுத்தி அமளி துளியிலே ஈடுபடுகின்றார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
சார், சுத்தி வளைச்செல்லாம் வேணாம் சார். நீங்க நிறைய ஆதாரங்கள் கொடுத்துருக்கீங்க, வாட்ச் பில் உட்பட. இது கூட ஆதாரம் கொடுத்துட்டீங்கன்னா
முதலமைச்சர் இல்லைன்னு சொல்லிட்டோம், சுவாரஸ்யம் இருக்கணும். முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் இல்ல அவர் போய் சொல்றாரு, என் குடும்பத்திலே யாரையும் சந்திக்கலன்னு சொல்லிட்டோம், அப்புறம் ஆதாரம் கொடுக்குறோம் நம்ம. சொல்லிட்டு
இல்ல, மக்கள் சார்ந்து இருக்கிறப்ப நம்மளே ஆதரவு கொடுக்கறது வந்து மக்கள் நலன் ஒரு இது நீங்க தேவையில்லாம
தலைவா எத்தனை விஷயத்தை நாங்களே கொடுக்குறோம், கொடுக்காமையா பேசுறோம், எவ்வளவு விஷயம் கொடுக்குறோம், நிறைய கொடுக்குறோம். இல்லைன்னு சொல்லிட்டோம், அவர் தான் சொன்னாரு. சொல்லுங்கண்ணா.
சார், டங்ஸ்டன் விவகாரமா இருக்கட்டும், அதானி விவகாரமா இருக்கட்டும், தமிழக அரசு தொடர்ந்து இந்த இரட்டை நிலைப்பாடு எடுப்பதற்கான காரணம் என்ன?
ஆனா ஒன்று தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டுங்கன்னா, இன்னைக்கு நம்முடைய இந்திய அரசு வளர்ச்சி பாதையிலே செல்ல வேண்டும் என்றால், இந்திய அரசு வளர்ச்சி பாதையிலே செல்ல வேண்டும் என்றால் டெவலப்மெண்டல் ஒர்க் நடந்துதாங்க ஆகணும். அதுல மாற்று கருத்து இல்லைங்க. டங்ஸ்டன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது நியாயமான ஒரு விஷயம். காரணம், சமணர் படுகை இருக்கு, மெகாலித்திக் பரியல் சைட் 2000 ஆண்டுகள் பழமை எல்லாம் இருக்கு, அழகர்மலை பக்கத்துல இருக்கு. ஓகேங்கண்ணா. இன்னைக்கு மத்திய அரசு எல்லா விஷயமும் கூட தமிழகத்திற்கு கொண்டு வரும் பொழுது எல்லாத்தையும் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அது முன்னாடி போகாது. நீங்க ஆக்கப்பூர்வமா என்கேஜ் பண்ணி இல்ல பிரச்சனை இல்லாத ஒரு பகுதிக்கு மத்திய அரசை கூட்டிட்டு போங்க. அதெல்லாம் நாங்க சொல்றோம், ஆக்கப்பூர்வமான அரசியலை வைப்போம். எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து எங்க போய் நிற்கும் என்பதுதான் எங்கள் கேள்வி. எதுவுமே வேண்டாம், உள்ளே வராதீங்க, அது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு போக்கு கிடையாது. சரி, டங்ஸ்டன் வந்தாங்க, பிப்ரவரியிலே சொல்லிருக்கலாம், இங்க வேண்டாம், வேற இடத்த பாருங்க, வேற இடத்த மேப் பண்ணுங்க, அது ஆக்கப்பூர்வமான ஆலோசனை. இன்னைக்கு பிரச்சனையான பிறகு 10 மாதம் கழித்து நாங்கள் முதல்ல இருந்து விரோதம் அப்படின்னா அதான் நாங்க கேட்கிறோம். உங்க அதிகாரிகள் பேசவே இல்லையா? வெள்ளை அறிக்கை சட்டமன்றத்தில் கொடுங்க, அதிகாரிகள் பேசி இருக்கின்றாங்க. இல்லாட்டி மத்திய அரசு பொய்யான செய்தி குறிப்பு கொடுப்பாங்களா? மத்திய அரசுடைய செய்தி குறிப்புல தமிழக அரசு எங்கிட்ட பேசுனாங்கன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப மத்திய அரசு பொய் சொல்றாங்களா? கிடையாது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுங்க, டெவலப்மெண்டா நோ டெவலப்மெண்டா, அந்த டெவலப்மெண்ட் எந்த மாதிரி? சோ நீங்க போராட்டம் வெடிக்குது, அதன் பிறகு நான் ஸ்டாண்டை மாத்துறேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல முதலமைச்சருக்கு அழகு கிடையாது.
கலைஞர் கைவினைகளுக்கும் கலைஞர் கைவினை விஸ்வகர்மாக்கும் நிறைய அடிப்படையிலேயே வித்தியாசம் இருக்குல்ல.
மேடம், அடிப்படையில
அதாவது 35 வயசு அவங்க அது கேட்டகரி வச்சிருக்காங்க, எந்த கிளாஸா வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு.
சொல்லி இது சொல்றாங்க. விஸ்வகர்மா பொறுத்த வரைக்கும் 18 வயசு அது சொல்றாங்க. ஓ, அடிப்படையிலேயே அவங்க குடும்ப தொழில் அது ரிலேட்டடா தான் சார். ஸோ பார்க்கும்போதே நம்மளுக்கு நிறைய டிஃபரன்ஸ் தெரியுதுல்ல சார்.
மேடம் இங்க பாருங்க, 18 வயசு தமிழக அரசுக்கு நான் கேள்வி கேட்கிறேன். 18 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் நீங்கள் சொல்லி இருக்கக்கூடிய இந்த 28 தொழில் ஒரு சகோதரன் சகோதரி செய்யறாருன்னா ஏன் நீங்க லோன் கொடுக்கல? தமிழக அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கேள்வி, இல்ல 35 வயசுக்கு மேலதான் நான் லோன் கொடுப்பேன். இதே மத்திய அரசு 18 வயசுக்கு மேல கொடுக்குறாங்க, ஏன் நீங்க கொடுக்கல? சரி, நான் வந்து இந்த குலத்தொழில் குலத்தொழில் குற்றச்சாட்டு சொல்றேன், அப்ப 18 வயசு நீங்க வச்சிருக்கலாமே. அவங்களுக்கு தெரியும் கேட்ச்மெண்ட் ஏரியாவே ரொம்ப குறைவான பேர் தான் அப்ளை பண்ணுவாங்க. இதுல 8,52,000 பேர் அப்ளை பண்ணிருக்காங்கன்னா ஒரு 3 லட்சம் 4 லட்சம் தான் பண்ணுவாங்க. இரண்டாவது, மத்திய அரசை பொறுத்தவரை எங்கேயும் குலத்தொழில்னு சொல்லிங்க மேடம், பேரலா உங்களுக்கு முத்ரா கடன் இருக்கு. முத்ரா கடன் யாருக்கும் மத்திய அரசு இல்லை என்று இதுவரை சொல்லவே இல்லை. இந்தியால முத்ரா கடன் திட்டத்தில் அதிக பயனாளிகள் தமிழ்நாடு இருக்காங்க. இந்த 8 லட்சம் பேர் இதுல பயன்படட்டும். இதுல யாராச்சும் இல்லாம இருந்தாங்கன்னா முத்ரா கடன் திட்டம் இருக்கு, அதுல பயன்படட்டும். எதற்காக ஒரு அரசியலுக்காக தடுக்கின்றீர்கள் என்பது எங்க கேள்வி. இதே ஆர்குமெண்ட்டை தமிழக அரசுக்கு வைக்கிறோம். ஆதி திராவிட டெவலப்மெண்ட் கார்பரேஷன், அதுல என்ன சொல்றீங்க? ஆதி திராவிட இளைஞராக இருந்தால், யூத்தா இருந்தா முடி திருத்தக்கூடிய ட்ரைனிங் கொடுக்குறீங்க, வேலை வாய்ப்போடு அயன் பாக்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறீங்க, அது குலத்தொழில் இல்லையா? இது தமிழகத்தினுடைய ஆதி திராவிட டெவலப்மெண்ட் கார்பரேஷன் நடத்தக்கூடிய திட்டம். தமிழகத்தினுடைய புதிய கல்விக் கொள்கை ஜஸ்டிஸ் சந்துரு, அதுல என்ன சொல்றீங்க? மீனவர்களுடைய குழந்தைகளாக இருந்தா தட்டச்சு பயிற்சி சொல்லிக் கொடுக்கிறோம், அது குலத்தொழில் இல்லையா? அதனால் நாங்கள் கேட்பது, இதை குலத்தொழில்னா இதை ஏன் குலத்தொழில் இல்லை நீங்க சொல்றீங்க? இன்னைக்கு யாராவது வந்து இல்லைங்க ஐயா நான் கயிறு திரிக்கிறேன், நான் எனக்கு லோன் வராம இருக்குன்னு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா அவர்களுக்கு முத்ரா திட்டத்துல இருக்கு. இன்னைக்கு எல்லோருமே அதில் கவர் ஆகுங்க. 8 லட்சம் பேர் வாலண்டியர் ரெஜிஸ்டர் பண்றாங்க தமிழக அரசுடைய எதிர்ப்பை தாண்டி. அந்த 8 லட்சம் பேர்த்த ஏன் நீங்க தடுக்கிறீங்கன்னு தான் எங்களுடைய கேள்வி. அதே நேரத்தில் உங்களுடைய அமைப்புகள் நடத்தக்கூடிய ட்ரைனிங்கும் இது போல இருந்து அதையும் குலத்தொழில் நாங்கள் குற்றச்சாட்டு சொல்றோமே, அதையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க
ஒருவேளை 18 வயசுக்குள்ளே நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களுடைய உயர்கல்வி பாதிக்கும், அந்த மாதிரி தமிழக அரசு நினைக்கலாம் இல்லையா?
மேடம். 18 சரி 25 வயசுல ஒருத்தர் கயிறு திரிக்கக்கூடிய தொழில் பண்றாரு, 30 வயசுல பண்றாருன்னு வச்சுக்கலாங்க. என்ன உயர்கல்வி பாதிக்கும் மேடம்? அவங்க தொழில் பண்றாங்க, அவங்க தொழிலை விஸ்தாரப்படுத்துவதற்கு பணம் வேண்டும், அதை எப்படி அவங்க தடுக்கலாம்? யாருமே சொல்லியே. சரி, அவங்க உயர்கல்வி பாதிக்கும்னா ஒண்ணு இல்லைங்க, வாங்கிருங்க, கட்டிருங்க, உயர்கல்வி போறப்ப உயர்கல்விக்கு போங்க. இந்த கடன் வாங்குவதால் உயர்கல்விக்கு செல்லக்கூடாதுன்னு மத்திய அரசு எங்கேயும் சொல்லலீங்களே. இவர்களா ஏன் அசம்ஷன் பண்ணிக்கிறாங்க, இவர்களா எதுக்கு அரசியல் பண்றாங்க அப்படிங்கறத எங்களுடைய கேள்வி.
சார், இப்ப சிஏஜி அறிக்கையில் கிட்டத்தட்ட 35,000 கோடி ஒதுக்கப்பட்ட நிதியை தமிழ்நாடு அரசு செலவு.
நல்ல கேள்விங்கண்ணா.
அது முக்கியமான துறை. நான் ஆதி திராவிடர் பழங்குடியினர்
அதுல குறிப்பா பாருங்கன்னா ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் தொடர்ந்து நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, குறிப்பாக திமுக அரசுடைய முதல் ஆண்டுல SC ST சப்ளான்ல பட்டியலின சகோதர சகோதரிகள், பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்தை ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாயை திருப்பி அனுப்பியிருக்காங்க, செலவே செய்யாம மத்திய அரசு, மத்திய அரசுக்கு மாநில அரசு அனுப்பியிருக்கிறாங்க. அதையும் இந்த சிஏஜி அறிக்கை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. கேட்டா சமூக நீதி பேசுவாங்க, ஆனா SC ST சப்ளான்ல வந்திருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் அப்படியே அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் இதையெல்லாம் வாய்க்கிலேயே பேசக்கூடிய திமுக அரசு, ஆனா அது ஆரம்பம் தான், நம்ம அடுத்த ரிப்போர்ட்டை முழுமையா பார்க்கணும். ஆரம்பமே சரியில்லாம இருக்கும் பொழுது இன்னும் 3 ஆண்டுகள் கழித்ததை பார்க்கும் பொழுது நீங்க பாருங்க, கடன் மட்டும் எவ்வளவு வாங்கியிருக்கோம் பாருங்க. 2022-23க்கான கடன் பாருங்க, 90,000 கோடி ரூபாய், 90,481 கோடி ரூபாய் 2022-23.
2018 நம்முடைய ஸ்டேட் ஜிடிபிக்கு கடன் வந்து 22%. 2022-23 அது 29% போயிடுச்சு. இன்னைக்கு மத்திய அரசுடைய சீலிங் லிமிட்ல தமிழக அரசு இருக்கு. அதனால் தமிழகத்தில் நாங்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டுவது மாநில அரசினுடைய நிதி நிலைமை அதல பாதாளத்தில் இருக்கு. இவர்களை நம்பி எந்த ஆக்கப்பூர்வமான வேலையும் பண்ண முடியாது. அதனாலதான் ஸ்கூல் ஒழுவுது, அதனாலதான் ரோடு போடாம இருக்கிறாங்க, அதனாலதான் மருத்துவமனையில லைட்டு போட்டு கேண்டில் லைட்ல செவிலியர் பிரசவம் பார்க்கறாங்க, அதனாலதான் மருத்துவமனையில நேற்று நர்ஸ் ஒரு செவிலியர் ஆபரேஷன் பண்ண போய் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கிற குற்றச்சாட்டு. தினமும் தமிழக அரசு மருத்துவமனையில் ஒரு பிரச்சனை வெளியே வருதுன்னா என்ன அர்த்தம்? இவர்கள் தமிழகத்தை சரியான முறையில வழி நடத்தல. சிஏஜி ஆய்வறிக்கை சொல்லுது. அது தினமும் கூட உங்க டிவியில நீங்க ஒரு ஒரு இஷ்யூவா போடுறீங்க அப்படிங்கறத எங்க குற்றச்சாட்டுங்க. அதனால நாங்க திராவிட மாடல் திராவிட மாடல் வாய்க்கிலே எதுக்கு பேசுறீங்க? எது திராவிட மாடல் என்பது எங்களுடைய தொடர் கேள்வியா இருக்கு. வேற என்ன? அடா எனக்கு உண்மையில தெரியலங்கண்ணா, நான் அக்காட்ட பேசுறேங்கண்ணா, தெரிந்த பிறகு பதில் சொல்றேங்கண்ணா. ஸோ மா சுப்பிரமணியம் அவர்கள் சட்டமன்றத்திலே ஒரு தவறான விஷயத்தை அமைச்சராக சொல்லியிருந்தாங்கன்னா அது தவறு தான். இருந்து வானத்தி அக்காவே அந்த மேட்டர் உங்கள்கிட்ட பேச சொல்றேங்கண்ணா. எனக்கு தெரியல, ஃபாலோ பண்றேன்.
திமுகவோட சூழல்ல இருக்காரு வேல்முருகன். அவர் வந்து தன்னுடைய தொகுதியில சார்ந்த பிரச்சனைகளை சொல்லும்போது அவர் வந்து அவர் பேச விட மாட்டாங்க, உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் பேசுறதுலயே வழக்கு.
இது அட்லீஸ்ட் பத்திரிகை நண்பர்கள் நீங்க லைவா பாக்குறீங்க, நாங்க டிவியில எல்லாம் பாக்குறோம். நீங்க எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி சிஎம்மோட வெள்ளை கலர் சட்டையும் உதயநிதி ஸ்டாலின் அவர் டிஷர்ட்ல இருக்கக்கூடிய உதயசூரியன் இதை தான் மாத்தி மாத்தி காட்டுறாங்க. அதனால தான் நீங்க கேட்கக்கூடிய நிறைய கேள்விக்கு எங்களால் பதில் சொல்ல முடியவில்லை. காரணம் லைவா என்ன நடக்குதுன்னே நாங்க பார்க்கலங்க. அதான் உண்மை. எங்களுக்கு தெரியறதில்ல, பத்திரிகை நண்பர்கள் நீங்க பாக்குறீங்க. ஆனால் இன்றைக்கு திமுக அரசை பொறுத்தவரை அந்த சட்டமன்றத்தினுடைய அவங்களே தேர்தல் அறிக்கையில கொடுத்திருந்தாங்க, லைவ் ப்ரொசீடிங்கை காட்டுறோம் அப்படின்னு. இன்னைக்கு டிஐபிஆர், உதாரணத்துக்கு டிஐபிஆர் அமைப்பு காலையில ஒரு ட்வீட் போடுறாங்க, வைக்கம் சத்தியாகிரகத்துக்கு முதலமைச்சர் போறாங்க. அந்த ட்வீட்ல இந்தியா மேப்பையே தப்பா போடுறாங்க. பாதி காஷ்மீர் லடாக் எல்லாம் எங்கேயோ போயிருச்சு, அது பாகிஸ்தான் பகுதியில் கொஞ்சம் சுத்திட்டு இருக்கு. அது பாத்தீங்கன்னா காஷ்மீர் ஒரு காக்கா சாப்பிட்ட வடமா இருக்குது. அதுக்கு நாங்க ஒரு பதில் போடுறோம், என்னையா ஒரு இந்தியா மேப்பையா தப்பா போடுறீங்க மாநில அரசு சார்பானா, அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. எனக்கு இதுதான் தமிழக அரசினுடைய டிஐபிஆர் லட்சணம். இன்னைக்கு காலையில் நாங்க போட்டோம், ஒரு இந்தியன் மேப்பை தப்பா போடுறீங்களே. இன்னைக்கு டிஐபிஆர் முழு வேலையே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த வெள்ளத்தில் நடந்து போகும்போது இந்த ராஜா கை தட்டுற அந்த காலை காட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதனால் டிஐபிஆர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், எல்லா செய்திகளும் வெளியே கொண்டு வர வேண்டும். சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய செய்திகள் எதுவும் எங்களுக்கு வர்றது கிடையாது. கேள்வியை காட்ட மாட்டீங்க, பதில ஒரு கோணத்துல காட்டுறீங்க. கேள்வி உங்களுக்கு தர்ம சங்கடமா இருந்தா ஏதாச்சும் ஒரு மெம்பரை காட்டுறீங்க, அல்லது உதயநிதி ஸ்டாலினை திரும்ப போய் காட்டுறீங்க. அதனால் இது மிக மிக தவறான போக்கு. காரணம் உங்களுடைய கேள்விகளுக்கே நாங்கள் தடுமாறிட்டு இருக்கோம், சட்டப்பேரவை கேள்விகளுக்கு. காரணம் எங்களுக்கு கேள்வியே தெரியாதுன்னா என்ன கேள்வி கேட்டாங்க, அதான் உண்மை.
பல்லாவரத்துல ஒரு 3 பேர் இறந்து போறாங்க. அதுக்கு காரணம் வந்து கழிவு நீரை கலந்த குடிநீரை குடிச்சதா சொல்லப்படுது.
அண்ணா அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, சாரி அண்ணா.
பல்லாவரத்துல ஒரு 3 பேர் இறந்து போறாங்க.
கரெக்ட்
அது காரணம் வந்து கழிவு நீர் கலந்த குடிநீர் குடிச்சதால சொல்லப்படுது. அதுக்கான முழுமையான ரிப்போர்ட் இன்னும் வரல. இப்போ எதிர்கட்சியும் சரியான ஒரு அழுத்தம் கொடுக்கல இந்த விவகாரத்துல. ஆனா பார்த்தா ஒரு 3 உயிர் போகுது.
அண்ணா.
அதுக்கான எதிர்கட்சிகள்
அண்ணா நம்ம கட்சியினுடைய தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உடனடியாக அந்த இடத்துக்கு போய் மக்களை எல்லாம் சந்திச்சு மக்கள்கிட்ட பேசி பத்திரிகை நண்பர்களை அழைத்து சென்று காட்டாங்க. அது உங்களுக்கு தெரியுங்க. ரெண்டாவது, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அன்னைக்கே நாங்க குடிநீரை கலெக்ட் பண்ணி அந்த சாம்பிளை டெஸ்டிங் அனுப்பிடுறோம். நாங்க டெஸ்டிங் ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுதுங்கன்னா அது எந்த ரிப்போர்ட் வருதோ உங்களுக்கு கொடுக்குறோம். நாங்க கலெக்ட் பண்ண வீடியோ ஆதாரத்தோடு கொடுக்குறோம். இல்லாட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க கலந்துட்டாங்க. கலெக்ட் பண்ணி அவங்க முகத்துக்கு முன்னாடி அங்கேயே சீல் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கோம். நாங்க கலெக்ட் பண்ணிருக்கக்கூடிய வாட்டர் சாம்பிளுடைய ரிசல்ட்டுக்காக நாங்க உண்மையால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது நாங்க அன்னைக்கே எடுத்தோம். ப்ரூஃப் எங்கிட்ட இருக்குங்கன்னா சாம்பிள் ரிப்போர்ட் கொடுக்கும்போது அந்த வீடியோவும் கொடுக்குறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இதை கம்பீரமா எடுத்திருக்கோம். மூத்த தலைவர் முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை அவர்களே உடனடியாக ஸ்பாட்டுக்கு பத்திரிகை அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு போய் அந்த அதிகாரி ஒருத்தர் பாட்டில் எடுத்து குடிச்சாரு, கேட்டா ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாரு, நான் நல்லா இருக்கேங்கிறார். ஆனா அது ஒரு ஆர்குமெண்ட்டே கிடையாதுங்க. எங்களை பொறுத்தவரை ஆரம்ப கட்ட விசாரணையில அது கழிவு நீர் கலந்த தண்ணி தான். அது ஆரம்ப கட்ட விசாரணை. நாங்கள் இதை ஆக்ரோஷமாக எடுப்பதற்கு ஒரு விஞ்ஞான ரீதியிலான அறிக்கை காத்திருக்கோம். வந்த பிறகு உங்கள்கிட்ட பேசுறேன். நன்றிங்கண்ணா.